தேவகோட்டை ஆனந்தா கல்லூரியில் இரத்த தான முகாம் மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஆனந்தா கல்லூரி நாட்டு நலப்பணித் திட்டம், செஞ்சுருள் சங்கம், இளைஞர் செஞ்சிலுவை சங்கம், திருவேகம்புத்தூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், சிவகங்கை மருத்துவக் கல்லூரி இணைந்து கல்லூரியின் செயலர் அருட்தந்தை முனைவர் செபாஸ்டியன் தலைமையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் தர்மராஜ் வரவேற்புரை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் அருட்தந்தை முனைவர் ஜான் வசந்தகுமார் தலைமையுரை நிகழ்த்தினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திருவேகம்புத்தூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் அரவிந்த்குமார், சிவகங்கை மருத்துவக் கல்லூரி இரத்த வங்கியின் மருத்துவ அலுவலர் மருத்துவர் சித்து ஹரி, ஆலோசகர் சூசை ராஜா, வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் முருகேசன், ஆலோசகர் முருகன் ஆகியோர்கள் பேசுகையில், உலகில் தானத்தில் சிறந்த தானம் இரத்த தானமாகும். இரத்த தானம் செய்வதால் பல உயிர்கள் காப்பாற்றப்படுகின்றன. ஆகையால் மாணவ மாணவிகள் இரத்த தானம் செலுத்துவதை தங்கள் வாழ்வின் கடமைகளாக கருத வேண்டும் என சிறப்புரையாற்றினர். இறுதியாக இளைஞர் செஞ்சிலுவை சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் எலிசபெத் ராணி நன்றியுரை கூறினார். மாணவ மாணவிகள் மொத்தம் 48 பேர் இரத்த தானம் செய்தனர். இந்நிகழ்வில் கல்லூரியின் துணை முதல்வர் அருட்தந்தை ஜார்ஜ் பெர்னாண்டஸ், விரிவாக்கத்துறை தலைவர் ஆரோக்கியசாமி, மருத்துவ அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாட்டினை நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் முனைவர் தர்மராஜ், பேராசிரியர்கள் நான்சி, ராஜா ஷாஜஹான் ஆகியோர்கள் செய்திருந்தனர்.